விஜய்க்கு எதிராக சிவகார்த்திகேயனா சீமான் கையில் எடுத்த அரசியல்ங்கிற தலைப்பில் இந்த காணொலியை காண இருப்போம். நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை ஆரம்பித்து அதை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறில் நேரடியாக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு முதல்வராக போகிறோங்கிற ஒரு முனைப்போட அதற்கான வேலைகளை தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்துட்டுருக்காங்க. எந்த ஒரு இடத்துலையுமே யாருக்கும் ஆதரவு இல்லை, அதே நேரத்தில் யாரையும் எதிர்ப்பதும் இல்லைங்கிற மாதிரியான ஒரு அரசியலை செய்து எந்த வகையிலும் மக்களுக்கு பயன்படாத விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் தமிழர் என்ற ஒற்றை காரணத்திற்காக மட்டுமே சீமான் ஆதரித்து வந்த நிலையில் அவருடன் கூட்டணி சேரப்போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க கட்டுக்கதைகள் பேசுவது ஒரு புறம் இருந்து கொண்டிருக்க, தற்போது அண்ணன் சீமான் அவர்களை சிவகார்த்திகேயன் அவர்கள் சந்தித்திருப்பது ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாக பார்க்கப்படுகிறது. இதுவரைக்கும் வந்து நாம் தமிழர் கட்சி எந்தெந்த தமிழர்கள்லாம் வந்து வளர்ச்சி பெற்றிருக்காங்களோ அவர்கள் யாருமே நேரடியாக அண்ணன் சீமானை ஆதரிக்க மாட்டாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, ஆட்சியில் இருப்பது திராவிடர்கள். அவர்களுக்கு அண்ணன் சீமான் அவர்களை யார் ஆதரித்தாலும் பிடிக்காது, அவர்களது படங்களை வெளியிட மாட்டாங்க, அவர்களுக்கான பிரச்சனைகளை இன்னும் அதிகப்படுத்துவதுங்கிற இந்த வேலையெல்லாம் செய்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அதையெல்லாம் மீறி பலரும் வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு நேரடியாகவே வந்து அவருக்கு ஆதரவு தருவதை பார்த்துருக்கோம். இதுவரை எந்த ஒரு இடத்திலும் நடிகர் விஜய் அவர்கள் அப்படி செய்ததில்லை. ஆனால் விஜய்க்கான அத்தனை பிரச்சனைகளும் அண்ணன் சீமான் அவர்கள் முதல் ஆளாக நின்று குரல் கொடுத்திருக்காரு. அது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு காலகட்டத்தில் இருந்து இப்போ வரைக்குமே. இந்த நேரத்தில் தமிழ் தேசியத்திற்கு நேரடியாக வெளிப்படையாக அண்ணன் சீமான் அவர் பேச்சை வந்து திரைப்படங்களில் சில நேரத்தில் பேசுவதும், அது மட்டும் இல்லாமல் இப்போ சீ அதாவது சீமானுடைய அரசியல் அந்த அனைத்து உயிர்களுக்குமான விஷயங்கள் எல்லாம் எந்த திரைப்படத்தில் வருகிறதோ அந்த கதையை தேர்ந்தெடுத்து அண்ணன் சீமான் அவர்களுடைய அரசியலை காட்சிப்படுத்துவதுங்கிற வேலையை சிவகார்த்திகேயன் அவர்கள் தொடர்ச்சியாக செய்துக்கிட்டு இருக்காரு. இப்போ அண்ணன் சீமான் அவர்களை நேரில் சந்தித்து அவருடைய குழந்தையை தூக்கி கொஞ்சி அது அன்பாக இருக்கிற அந்த புகைப்படம் வெளியானது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்குது. அதனால் இந்த அரசியல், அதாவது எந்த அரசியலை கையில் எடுக்க போகிறோன்னு தெரியாத விஜயின் அரசியலுக்கு முட்டுக்கட்டை போட்டுவிட்டு அண்ணன் சீமான் அவர்களுடைய அரசியல் தான் வளர்ந்து கொண்டு வருகிறது. தொடர்ச்சியாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான இன்று வேட்புமனு நடக்க இருக்கிறது. அனைத்து பேரும் அந்த வேட்புமனு தாக்கல் சம்பந்தமாகவும் தமிழ் தேசிய அரசியல் சம்பந்தமாகவும் போனாலே போதும். தேவையில்லாமல் இந்த புகழ் வெளிச்ச கொண்ட ஒரு நடிகரை நீங்கள் தூக்கி கொண்டாடுவது அப்படிங்கிறது எல்லா வகையிலும் நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்புடையதாக இருக்காது அப்படிங்கிறது மட்டும் இதன் மூலியமாக நமக்கு தெள்ள தெளிவாக புரிகிறது.